வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதம். இது ரொம்ப ஈஸியாக அதே சமயம் டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு ரெண்டு கப்பு பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க வேண்டியது. அதை நல்லா அலசி எடுத்துடலாம் முதல்ல, அப்புறமா ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ நான் ஒரு தேங்காவை உடச்சி வச்சுருக்கேங்க. இந்த தேங்காயிலேருந்து நல்லா பெரிய முடியாக பார்த்து ஒரு மூடி எடுத்து நல்லா திருவிட்டு பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் பால் நல்லா கெட்டியாகவும் கொஞ்சம் தண்ணி பால், அதாவது ஒன்றாம் பால் ரெண்டாம் பால் எல்லாம் கலந்து எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் சாதம் தாளிச்சிடலாம். தேங்காய் பால் சாதம் செய்ய குக்கர் வச்சாச்சுங்க. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாகவே சேர்த்தா நல்லாயிருக்கும். அதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டைத்துண்டு, மூணு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய், இது கூட முந்திரி பருப்பு. இதில் வெட்டி வச்சுருக்கேன் வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் இப்போ ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட மூணு பச்சை மிளகா கீற்று போட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கிடலாம். புதினா சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு ஹைலைட்டே புதினா தான். நல்லா வதங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, ஒன்று சேர்த்தா போதும். இந்த தக்காளி கொஞ்சம் குறைவாக வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு.
ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும் இந்த தக்காளி. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு நான் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து மூணு கப்பு அளவு இருக்குது பால். இப்போ நம்ம ரெண்டு கப்பு பிரியாணி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நாலு கப்பு தண்ணி தேவைப்படும். இப்போ பால் மூணு கப்பு ஊற்றியாச்சு. மிச்சம் ஒரு கப்பு தண்ணி கலந்துக்கிறேன். இப்போ இதை ரொம்ப நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா நுர கட்டி வருது. இதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்த பாசுமதி அரிசி சேர்த்துடலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், கலந்து விட்டாச்சு. மூடியும் போட்டு விசிலையும் வச்சிடலாம். அவ்வளோதான், ரெண்டு விசில் வரட்டும். இப்போ இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு மேலே போடுறதுக்காக கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கலாங்க. தவாவில் ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ப்ரெட்டு துண்டு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ப்ரெட்டு நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ரெண்டு விசில் இருந்து ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு சாதம். நல்லா உதிரி உதிரியாக, ரொம்ப சாதத்தை உடைக்காமல் லைட்டாக கிண்டிக்கலாம். இப்போ இதில் நம்ம பொரித்து வச்சுருந்த ப்ரெட்டு துண்டை சேர்த்துடலாங்க. ப்ரெட்டு துண்டு சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி. தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அது தொட்டுக்கிறதுக்கு நான் கத்திரிக்காய் தொக்கும் அப்பளமும் வச்சுருக்கேன். நீங்கள் தயிர் பச்சடி வச்சா கூட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.